Aadhi Bharathi சீரியலில் பார்ட் 1க்கான வேற லெவல் செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் மட்டும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஆதி வந்து தர்மலிங்கத்தை வந்து காரில் ஏற்றிக்கிறாங்க. இல்லை நான் வரல அப்படின்னு சொல்கிறப்ப, நீ வரையா வரலையான்லாம் உன்கிட்ட பேசுகிறதுக்கு இல்லை, நான் கூப்பிட்டா வரணும், நான் சொல்கிறதுலே புரியுதா இல்லை உன் பேர் சொல்லி கூப்பிட்றது உனக்கு வந்து ரொம்ப சங்கடமாக இருந்துச்சுன்னா இல்லை வேறு மாதிரி ஏதாவது என்னடா வேறு மாதிரி கூப்பிடட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை வேண்டாம் எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏற்றிக்கிறாங்க. ஏற்றினோடனே வந்து கரெக்டாக வந்து பெல்ட்டெல்லாம் மாட்டி வச்சுக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லா பத்திரமா போகலாம்ல, இல்லைன்னா அப்புறம் பாதியிலே வந்து என்ன ஆகும்னு தெரியாது அப்படின்னோடனே பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பி போயிட்டுருக்கப்ப ஒவ்வொரு விஷயமா வந்து ஆதி வந்து ஃபோன் பண்ணி வந்து பேசுகிறத பார்த்தோன்னா வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் தர்மலிங்கம் ஆதியை வந்து நம்ம லேசு போக்கில் எடுத்துட்டோமே, இவன் பேசுகிறத பார்த்தா நம்ம வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஆள் கூட மோதிக்கிட்டு இருக்கோமோ அப்படின்னு சொல்கிறப்ப டக்குன்னு வந்து காரை வந்து நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினோடனே, தம்பி இப்போ எதுக்காக வந்து சம்மந்தம் இல்லாமல் என்னை வந்து தேவையில்லாமல் என்னை இப்படி சுற்ற விட்றீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, யார் நீ யாருன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் யாருன்னு தான் உனக்கு புரியவே மாட்டேங்குது. இங்கே பாரு, இப்போ கூட சொல்கிறேன், தெளிவாக புரிஞ்சுக்க. உனக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கெலாம் வந்து நான் அழைச்சிட்டு போக எனக்கு துளி கூட விருப்பம் இல்லை. இப்போ நீ என் முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கேன்னா ஒரே காரணம் நீ வந்து ஆண்டாளோட அப்பாங்கிற ஒரே காரணத்துக்காக தான், அழகரோட வந்து மாமாங்கிறனால தான் உன்னெல்லாம் வந்து விட்டு வச்சுருக்கேன். என் தமிழ் விஷயத்தில் ஏற்கனவே ஒரு தடவை வந்து ஒருத்தன் வந்து சம்மந்தப்பட்டான். அப்போ அவனுக்கு வந்து இப்போ வரைக்கும் அவனை வந்து எங்கே இருக்கான்னு தெரியாமல் இன்னமும் எல்லோரும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு மட்டும்தான் தெரியும் எல்லா விஷயங்களும் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் என்னப்பா இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கேன், நான் வந்து முன்னாடி மாதிரி கிடையாது, நான் தான் திருந்திட்டேன்னு சொல்கிறேன்ல, இதை என்னை நம்ப சொல்கிற, என்னை பார்த்தா வந்து அவ்வளோ வந்து வீக்காக தெரியுதா என்ன, நீ திட்டம் போடுறதெல்லாம் வந்து எனக்கு தெரியாத லெவலுக்கு இப்போ கூட நீ பாரதி கிட்ட வந்து ட்விஸ்ட் பண்ணி பேசி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கல்ல என் அம்மா மேலே. இப்போ ஃபங்க்ஷன் வந்து நடக்க போகுது, எங்கள் அம்மா வருவாங்கன்னு நான் மனசார நம்பிக்கிட்டு இருக்கேன். அந்த சமயத்தில் நீ வந்து எதுவும் குடைச்சல் கொடுக்காம இருந்தேன்னா ஓ நல்லது. அப்படி மீறி ஏதாவது சிக்கல் பண்ணணும்னு நீ ஏதாவது திட்டம் போட்டு வச்சுருப்ப, இல்லைப்பா நீ வச்சிருப்ப திட்டம் போட்டு அதில் வந்து ஏதாவது சொதப்புச்சுன்னு வச்சுக்கயேன், அப்புறம் நான் ஒன்றும் பண்ண முடியாது, நீ என்கிட்ட வந்து வசமாக சிக்கிடுவ, அதுக்கப்புறம் நடக்க வேண்டியது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லணுன்னே, உன்னை அழைச்சிட்டு போக எனக்கு விருப்பம் இல்லை, அப்படி நீ வரணும்னு ஆசைப்பட்டேன்னா நடந்தே வா, நான் காரை எடுத்துகிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்துகிட்டு மாசாக கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் தர்மலிங்கம் வந்து புரிஞ்சுக்கிறாப்புல, இவனை வந்து லேசு போக்கில் எடை போட்டுட்டோம், ரொம்ப தப்பாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. உடனே வந்து ஃபோன் பண்ணி இந்த பக்கம் அறிவுக்கும் ஸ்வேதாக்கும் வர சொல்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்கிறோம், நீங்கள் வாங்க நம்ம முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அம்மா என்ன ஆச்சு திடீர்னு என்னை கூப்பிட்ருக்க அப்படின்னு. ஆமாம் ஃபங்க்ஷன் நடக்க போகுது, நான் சொல்லியிருந்தேன்ல உங்கள் அக்கா வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வர போகிறது மாதிரி வந்து ஆதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு. கவலைப்படாத, கோவிலை சுற்றி நம்ம ஆளுங்க மட்டும்தான் இருக்காங்க, மற்றது எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறப்ப, ஒருவேளை அதுலேருந்து ஏதாவது தப்பிச்சாங்கன்னா வந்து நான் ஆதியை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து வேட்டியில் வச்சுருக்கிறத வந்து ஒரு கையில் எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னா என்ன நீயும் இப்படி இறங்கிட்ட அப்படிங்கிறப்ப பின்ன ஆதியை வந்து என்னைய வந்து வம்புழுக்கலான்னு முடிவு பண்ணிட்டா அவனுக்கு முன்னாடி நான் முந்திக்கணும், இல்லைன்னா வந்து எனக்கு தான் அவமானம் அப்படிங்கிற மாதிரி இவர் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி, இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அழகர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி அம்மா நிச்சயமாக வருவாங்கன்னு தோணுது, எந்த பிரச்சனையும் வந்து நடக்கும் நிச்சயமாக, அறிவு இங்கே பிரச்சனை பண்ணுறதுக்காக வருவான். அறிவுக்கு என்ன தான் பிரச்சனை, அவனுக்கு தேவையானது தான் உங்கள் அம்மா வந்து கொடுத்தாச்சுல்ல மொத்த சொத்தையும், அப்புறம் என்ன அப்படிங்கிறப்ப சில விஷயங்கள் அவன் மனசே வந்து மாறி இருந்தாலும் அவனை தூண்டி விடுறதுக்கு யாராவது இருப்பாங்க. உனக்கு யார் மேலேயா சந்தேகம் இருக்கான்னு அழகர் கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இதில் யாரையும் நம்ப முடியாது, நீ கொஞ்சம் கவனமாக இரு அப்படின்னு சொல்கிறப்ப சரி சப்போஸ் உங்ககிட்ட வம்புழுக்கலான்ட்டு யாராவது வந்தால் நான் உண்டு இல்லைன்னு பண்ணுறேன், நீ அடி தடி சண்டை போடு, ஆனால் அதை தாண்டி வேறு எந்த வேலையும் பண்ணக்கூடாது, உனக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப சரி சரி நான் என்ன வேணுன்ட்டா சண்டை போட போகிறேன், வந்தால் பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோயிலுக்கு தேவையான எல்லா ஃபங்க்ஷன் எல்லாமே பூ பழம் எல்லாமே நான் ரெடி பண்ணியாச்சு, மாலை இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணியாச்சு, நீ போய் வந்து ஐயர் கேட்டாங்கன்னா மேற்கொண்டு வேறு ஏதாவது விட்டு வச்சுருந்தேன்னா நீ பாரு, நான் போய் வந்து அம்மா வராங்களான்னு பத்திரமா அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் கிளம்பி போயிடுறாங்க. அதான் எல்லா வேலையும் நீ பண்ணிட்டியாடா, அப்புறம் என்ன, பரவாயில்ல, ஏதாவது சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், நீ போய் வந்து ஃபங்க்ஷனுக்கு தேவையான ஏற்பாடெல்லாம் பாரு, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் இங்கே பாரதி வந்து ரொம்ப கவலையோடு வந்து ஓரமாக வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னா வந்து இங்கே அழுதுகிட்டே இருக்காங்க பாரதி. பவித்ராவும் சரி இந்த பக்கம் தமிழும் வந்து விளாண்டுட்டு இருக்காங்க. சரி நீங்கள் விளாண்டது போகிறோம், நீங்கள் போய் வந்து அந்த பக்கமாக இருங்க, நான் பாரதி கிட்டே பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு பாரதி கிட்டே வந்து பேசுகிறதுக்காக கிளம்பி இந்த பக்கம் வராங்க. ஏய் உனக்கு தான் ஃபங்க்ஷன் நடக்க போகுது, நீ எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டோன்னே வேறு என்னடி பண்ணுறது, எனக்கு வந்து மனசே சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, உனக்கு வந்து ஆதி மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கிறதுக்கு வந்து நீ கொடுத்து வச்சுருக்கணும். நான் கூட பாரு அந்த அழகரை வந்து சுத்தமாக பிடிக்கலன்னு சொன்னேன், ஆனால் என் மேலே எவ்வளோ அன்பு பாசத்தோடு இருக்கான். இந்த ஆதி அழகர் மாதிரி உள்ளவங்க வந்து கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவங்கள மேற்கொண்டு வந்து நம்ம கஷ்டப்படுத்தாமல் சந்தோஷமாக வந்து நம்ம வாழ்க்கையை வாழணும், அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படிங்கிறாங்க. ஆமாம், இவ்வளோ தூரம் நீ யோசிக்கிற அளவுக்கு அப்படி என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, வேறு என்ன, அவங்க அம்மா நினச்சி தான் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறப்ப அவங்க என்ன செய்ய போகிறாங்க, நீ வந்து கவலைப்படாத, நிச்சயமாக அவங்க திரும்பி வருவாங்க, எல்லா பிரச்சனையும் உனக்கு வந்து சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து இங்கே ஆண்டாள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறமா தான் பாரதி வந்து வேறு ஏதோ யோசனையோடு இருக்காங்க. அதிரடியாக முடிக்கிறாங்க.